ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்ற தலைப்பில் வீடியோக்களை பாருங்கள். ரிஷப ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தேக ஆரோக்கியம் கூடும், முதல் பாயிண்ட்டு. சுவர் இருந்தால் தான் சித்திரங்கள் வரைய முடியுங்கிற அமைப்பில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. தேக ஆரோக்கியம் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். தொழில் வருமானங்கள் ஒன்றுக்கும் குறையில்லை, சிறப்பாகவே இருக்கும். வயதுக்கு தகுந்தவாறு பலன்கள். திருமணங்கள் உறுதியாக நடக்கும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏப்ரல் மாதம் முதல் தொழில் யோகமாக நடக்குமுங்க. லாபங்கள் நல்ல அமைப்பாக இருக்கும். பல தொழில்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அந்த எண்ணங்களும் அதை செயல்படுத்தக்கூடிய யோகமான அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. மே மாதம் முதல் தொழில் முறையில் நம்ம செழிப்பாக வர்றதுக்கு, தொழில் மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு, புதிய தொழில் உருவாக்குவதற்கு அல்லது வீடு கட்டுவதற்கு நீங்கள் வெளியில் கடன் அமைப்பு கேட்ட அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்களிடத்தில் வரலாம், உறவினர்களிடத்தில் கண்டிப்பாக உறவினர்களிடமிருந்து வரலாம். அது கண்டிப்பாக கிடைக்குமுங்க. மன உறுதியோடு இருங்க, முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பான முறையில் அதற்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு பயணம் செய்ய நினைத்திருந்தவர்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த அமைப்பு உண்டு. உறுதியாக அந்த வெளிநாட்டு அமைப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடங்குவீர்கள். தொழிலை விரிவு செய்யக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாகும். விரிவு செய்யக்கூடிய வாய்ப்பும் வரும். அதில் சிறப்படைய முடியும். கிரகங்கள் வழி நடத்தினா தான் நம்ம எதையுமே அதை செயல்படுத்த முடியும். நம்ம முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கிரகங்கள் அமைப்பும் நமக்கு நல்லபடியாக இருக்கணும். அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு இந்த வருஷம் மிகச் சிறப்பான ஒரு வருஷமாக கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை தவறாது அனைவருமே மேற்கொள்ள வேண்டும். நம் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். தனிப்பட்ட முறையில் எந்த பலன்களானாலும் கல்வி, உயர்கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்லுதல், தொழில் செய்தல், வேலைக்கு புதிய வேலைகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு எதுவானாலும் திரையில் தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த கட்டணத்தில் சிறப்பாக விரிவாக உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.